நம்ம கடையில் போய் அதிக விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்ற ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, கொய்யா, நாவல் பழம் இந்த மாதிரியான பழங்களில் கிடைக்கிற சத்துக்கள் மாதிரியே இந்த சின்ன பழத்துலையும் அவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்குங்க. இதனோட காய் வந்து பார்க்குறதுக்கு கலாக்கா மாதிரியே இருக்கும். பசுமை கலந்த சிவப்பு நிறமாக இருக்கும். பழம் பார்த்தீங்கன்னா நாவல் பழம் மாதிரியே நல்லா கருப்பாக இருக்கும். இதனோட சுவை வந்து காரம் கலந்த இனிப்பு சுவையாக இருக்கும். கடையில் போய் நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காத பழம் இந்த பழம். ஆமாங்க, இதுதான் கருவேப்பிலை பழம். வீட்டிலேயே கருவேப்பிலை செடி வளர்த்து வரவங்க பார்த்துருப்பீங்க, நிறைய பழுத்து இருக்கும். ஆனால் இதனோட மருத்துவ குணங்கள் தெரியாதனால நிறைய பேர் வந்து இதை சாப்பிட்டே இருக்க மாட்டாங்க. கருவேப்பிலை இலையை எடுத்துக்கிறனால என்னென்ன சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்குமோ அத்தனை சத்துக்களையும் இந்த பழம் வந்து நம்மளுக்கு தருது. கருவேப்பிலை வந்து நம்ம உணவாக எடுத்துட்டு அதனோட பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கிற நேரத்தை விட இந்த பழம் எடுத்துக்கிறனால இதனோட பலன்கள் வந்து சீக்கிரமாகவே நம்மளுக்கு கிடைச்சிரும். கண் பார்வைக்கு, கருமையான தலைமுடி வளர்றதுக்கெல்லாம் உதவுறது இந்த கருவேப்பிலை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அது போக கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்கிறதுக்கும் சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுக்கும் இந்த பழம் வந்து ரொம்பவே உதவும். ஹை ப்ரெஷர் இருக்கவங்களாம் இந்த பழத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. வாய் குமட்டல், தலைச்சுற்றெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த பழத்தை தாராளமாக எடுத்துக்கலாம். மூல நோயினால் அவதிப்படுறவங்க இந்த பழத்தை அடிக்கடி எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. ரத்த சோகை வந்து குணப்படுத்த உதவும். இவ்வளோ மருத்துவ குணங்கள் உள்ள இந்த கருவேப்பிலை பழத்தை நீங்கள் எங்கே பார்த்தாலும் விட்டுறாதீங்க. மறக்காமல் பறித்து சாப்பிட்டு பாருங்கள். கருவேப்பிலை நீங்கள் எடுத்துக்கிறனால என்னென்ன பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்குமோ அத்தனை பலன்களையும் இந்த சின்ன பழம் உங்களுக்கு தர ஆரம்பிச்சிடும்.